اللهم لك الحمد، اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم. اللهم لا نحصي ثناء عليك، اللهم لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. أهل الثناء والمجد، أحق ما قال العبد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد، وكلنا لك عبيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك الثبات في الأمر، اللهم إنا نسألك الثبات في الأمر. யா அல்லாஹ், மார்க்க விஷயங்களில் உறுதிப்பாட்டுடன் நாங்கள் நடக்க எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. வனசாலுக அஸீமத ருஷுத், உயர்ந்த உன்னதமான சிறந்த நேரான பாதையை, நேரான வழியை, நல்ல முடிவை எங்களுக்கு நீ ஏற்படுத்தி தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸாலுக் ஷுக்ர நிஅமத்திக், உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் அடியாராக, உன்னுடைய நன் நன்கொடைகளுக்கு அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வஹுஸ்ன இபாதத்திக், யா அல்லாஹ், நல்ல முறையில் முறையாக சிறந்த முறையில் உன்னை இபாதத் செய்வதற்கு உன்னிடமே உதவி கேட்கிறோம் அல்லாஹ். வனசாலுக லிசானன் சாதிகா, உண்மை பேசும் நாக்குகளை எங்களுக்கு தருவாயா, பொய் சொல்லாத நாக்குகளை தருவாயாக, திக்ர் செய்யும் நாக்குகளை தருவாயாக, உன்னுடைய கலாமை ஓதும் நாக்குகளை தருவாயாக, புறம் பேசாத நாக்குகளை தருவாயாக. வகல்பன் சலீமா, யா அல்லாஹ் சலாமத்தான கல்பை, பலமான கல்பை யா அல்லாஹ், இதய தாக்குதல் ஏற்படாத, திடீர் திப்பென்று ஹார்ட் அட்டாக் ஏற்படாத கல்பை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. வஹுலுகன் முஸ்தகீமா, நல்ல குணங்களுடையவர்களாக, உயர்ந்த பண்புகளுடையவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. உயர்ந்த உன்னதமான நல்ல நல்ல குணங்களை எல்லாம் எங்களுக்கு நீ தந்து எங்களை மேன்மைப்படுத்துவாயாக. வனசாலுக மின் கைரி மா தஅலம், யா அல்லாஹ் உனக்கு தெரிந்த எல்லா நல்லவைகளையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். வனஸ்தக்ஃபிரு மிம்மா தஅலம், நாங்கள் என்ன குற்றங்கள் செய்தோம் என்று எங்களுக்கு தெரிவதை விட உனக்கு தெரியும் அல்லாஹ். உனக்கு தெரியாமல் நாங்கள் குற்றங்கள் செய்ய முடியாது அல்லாஹ். அந்த எல்லா குற்றங்களுக்கும் மன்னிப்பு கேட்கிறோம், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம், எங்களை மன்னித்தருள்வாயாக. இன்னக அன்த அல்லாமுல் குயூப், எங்களை விட்டும் மறைந்திருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நன்கு தெரிந்தவன் நீயாக இருக்கிறாய் அல்லாஹ். அல்லாஹும்ம குஃபிர் லனா அல்லாஹும்ம குஃபிர் லனா மா கத்தம்னா அல்லாஹும்ம குஃபிர் லனா மா கத்தம்னா வமா அخرنا வமா அஸ்ரர்னா வமா அஅலன்னா வமா அன்த அஅலமு பிஹி மின்னா. நாங்கள் முந்தி செய்துவிட்ட பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம், எங்களை மன்னித்து விடு. நாங்கள் எதை செய்ய வேண்டுமோ அவசரப்பட்டு செய்ததற்காக, நாங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் தாமதப்படுத்தியதற்காக, மா அஹர்னா லேட்டாக செய்ததற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். நாங்கள் உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள், தப்பான விஷயங்கள், தவறான விஷயங்கள், குற்றமான விஷயங்கள் உனக்குத்தான் தெரியும் அல்லாஹ். அதற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். வமா ஆலன்னா, பகிரங்கப்படுத்தி பாவங்களை தைரியமாக செய்துவிட்டு துணிச்சலோடு இருக்கிறோமே யா அல்லாஹ், யார் என்ன செய்ய முடியும் எங்களை என்று அப்படிப்பட்ட பகிரங்கமான பாவங்கள் நாங்கள் செய்திருந்தாலும் மறைக்க வேண்டியதை மறக்க மறைக்காமல் செய்திருந்தாலும் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். வமா அன்த அலமு பிஹி மின்னா, எங்களை விட இவைகளையெல்லாம் நீ தான் நன்கு அறிந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்கள் மனைவி மக்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்கள் உறவினர்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எல்லா முஸ்லிம்களையும் மோமின்களையும் ஆண்களையும் பெண்களையும் மன்னித்து உன்னை ஈமான் கொண்டவர்களை உனக்கு பொருத்தமாக யா அல்லாஹ் அமல் செய்ய நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. இதோ இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற இந்த மக்கள் அவர்களின் தேவைகள் என்ன என்பது உனக்கு தெரியும் அல்லாஹ், அவைகளை எல்லாம் தந்தருள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே ஹாதிரானவர்களுக்கு நல்ல அமல்களை செய்ய தௌஃபீக் செய்தருள்வாயாக. உன்னை பற்றிய ஞானத்தை தருவாயாக. உன்னை பற்றிய இல்மை தருவாயாக. மார்க்கத்திலே தேர்ச்சி பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் கேட்கின்ற இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக, கபூல் செய்தருள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.